ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் கிரீஷ்மருது ஆடி மாதம் 9ஆம் தேதி வியாழக்கிழமை 25/7/2024. சூரிய உதயம் காலை 6 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 36 நிமிடம். இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை சதுர்த்தி காலை 8 மணி 40 நிமிடம் வரை உள்ளது. பின்பு பஞ்சமி திதி. நட்சத்திரம் பூரட்டாதி இரவு 8 மணி 40 நிமிடம் வரை உள்ளது. பின்பு உத்தரட்டாதி நட்சத்திரம். யோகம் சோபனம் பிற்பகல் 12 மணி 17 நிமிடம் வரை உள்ளது. பின்பு அதிகண்டம் யோகம். கரணம் பாலவம் காலை 8 மணி 40 நிமிடம் வரை உள்ளது. பின்பு கௌளவ கரணம் இரவு 7 மணி 25 நிமிடம் வரை உள்ளது. பிறகு தைதுளம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் ஆயில்யம் மகம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.